வணக்கம் தமிழர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல தமிழ் நகைச்சுவை நடிகர் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முண்டாசுப்பட்டி திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகராக பலராலும் அறியப்பட்டவர் தான் super good subramani அவர்கள். இவர் தமிழ் சினிமாவில் 30 ஆண்டுகளுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்காரு. சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தில் இவர் ஒர்க் பண்ணதுனால இவரை super good subramani பெயரில் அழைப்பாங்க. இவர் பரியேறும் பெருமாள், காலா, பிசாசு, ரஜினி முருகன், ஜெய் பீம், வானம் கொட்டட்டும்னு பல திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. 30 ஆண்டுகளுக்கு மேலே சினிமாவில் ஒர்க் பண்ண இவர் 2024ஆம் ஆண்டு பரமன்ற திரைப்படத்தில் நடித்தார். இதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாதனால இவர் நடிப்பை விட்டுட்டு இருந்தார். இந்த நிலையில் இப்போது இவர் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் 30 ஆண்டுகளாக நல்ல நல்ல கதாபாத்திரங்களில் நடித்தவர் தான் சுப்பிரமணியம் அவர்கள். இப்போது அவர் மறைவு செய்தி கேட்டு திரைத்துறையினர் பலருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. தமிழ் சார்பாக நாங்களும் சுப்பிரமணியம் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.